உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபாலசாமி பெரிய கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க மறைந்த செங்கமல யானைக்காக மணிமண்டபம் கட்டுற வேலை கொஞ்ச நாளாவே நடந்துகிட்டு இருக்குங்க. அதற்கான முதல் கட்ட வேலையாக 6 அடி உயரம் கொண்ட கருங்கல்லாலான செங்கமலத்தோட திருவுருவ சிலை கொண்டு வரப்பட்டு இங்க வச்சிருக்காங்க. மறைந்த செங்கமலம் 1952ல நம்ம மன்னார்குடி பெரிய கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்குங்க. அப்ப இருந்து கிட்டத்தட்ட 50 வருடமாக தன்னோட ஆன்மீக பணியை சிறப்பா செஞ்சுட்டு வந்த செங்கமலம் யானை ஜூலை 9, 2002ல தன்னோட 84வது வயதுல இறந்து போயிடுது. அப்படி இறந்து மறைந்து போன செங்கமல யானைக்காக கட்டப்படுறதாங்க இந்த மணிமண்டபம். அது மட்டும் கிடையாதுங்க, இறந்து போன செங்கமல யானையோட பேரை தான் இப்ப நம்ம மன்னார்குடிக்கு அழகா இருக்கிற பாப்கட்டிங் செங்கமலம் அப்படின்னு நம்ம எல்லாராலையும் அழைக்கப்படுற இந்த செங்கமல யானைக்கு வைக்கப்பட்டிருக்குங்க. கண்டிப்பா எல்லாரும் நம்ம மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம மறைந்த செங்கமலத்துக்காக மணிமண்டபம் கட்டுற இடத்துல தாங்க கருங்கலால் செய்யப்பட்ட அந்த அழகான சிலை இருக்கு. மறக்காம போய் பாருங்க. நம்ம பெரிய கோயில் திருவிழாவுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்களோ மறக்காம கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க.